புதிதாய் பூத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நீ சுமக்கின்ற நம்பிக்கைதான் நீ கீழே விழும் பொழுது உன்னை தாங்கி சுமக்கும். வாழ்வில் எதை விடுத்தாலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. நிச்சயம் வெற்றி வாழ்க்கை ஒரு நாள் கிடைக்கும். அதற்குரிய வழியை உங்களுக்காகவே வகுத்து தருவதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் 044 4596 9595. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இன்னைக்கு எங்களுக்காக என்ன அதி அற்புதமான ஆன்மீக தகவல் பகிர்ந்துக்க போறீங்க?
ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்தியமங்கலம். ஒரு அழகான சிற்பி, அழகான சிலைகளை செய்யக்கூடிய சிற்பியிடம் சென்று ஒருவர் கேட்பார், நீங்கள் எப்படி ஒரு சாதாரண கல்லிலிருந்து இவ்வளோ அழகான சிற்பங்களை எல்லாம் செய்ய முடிகின்றது, சிற்பங்களை வடிக்க முடிகின்றது என்று. அந்த சிற்பி என்ன சொல்லுவார்னா, நான் ஒன்றுமே பண்ணலை, அந்த அழகு எனக்கு முன்னாடியே அந்த கல் உள்ளே இருக்குது, என்னோடய வேலைன்னா தேவையில்லாத கற்களை நீக்குவது தான் என்னோடய வேலை அப்படின்னு சொல்லுவார். இது வந்து வாழ்க்கையை இதை விட யதார்த்தமாக வேறு யாராலுமே வந்து சொல்ல முடியாது. என்னென்னா, நம்மக்கிட்ட தான் சந்தோஷம் இருக்கின்றது. நம்மக்கிட்ட இருக்க சந்தோஷத்தை நம்ம வெளியில் தேடல அர்த்தமே கிடையாது. நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை, உள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தை தேவையில்லாத குப்பைகளை கட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் இந்த வெளி உலகம்ன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கும். எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் வந்து இந்த விஷயத்தை பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கின்றேன். நீங்களும் வந்து உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தை உணர்ந்தீங்கன்னா அழகான சிற்பம் எப்படி ரசிக்கப்படுகின்றதோ உங்கள் வாழ்க்கை உங்களாலும் ரசிக்கப்படும், மற்றவர்களாலும் ரசிக்கப்படும். நான் உணர்ந்த உண்மையை நீங்களும் உணர துவங்கும் போது உங்கள் வாழ்க்கையும் மிக அற்புதமாக இருக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மிக சிறந்த நாளாக இந்த நாளும் எல்லா நாட்களும் எல்லா வாரமும் எல்லா வருடங்களும் இருக்க என்னுடைய அட்வான்ஸ் விஷஸ் ஃபார் எவ்ரிபடி.
ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அற்புதமான தகவல் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
திருச்சியிலேருந்து பழனிமா பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ
அம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஆ இல்லை சார், தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தொழில் கொஞ்சம் சரியாக இல்லை.
என்ன தொழில் பண்ணுறீங்கம்மா?
மெஸ்ஸு வச்சுருக்கோம், கேட்ரிங் மெஸ்.
மெஸ். சைவமா அசைவமாம்மா?
என்னங்க சார்?
சைவமா அசைவமான்னு கேட்டேன்.
சைவம் இல்லை சார்,
முட்டைலாம், முட்டை கோழி ஆடுலாம் கிடையாது.
எதுவும் கிடையாது. முட்டை மட்டும் வச்சுருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். என்னம்மா?
முட்டை மட்டும்தான் சார்.
சரிம்மா. நான் எதுக்காக இதை கேட்டேனாம்மா, ஒரு 60 கிராம் முட்டை தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மறை நீர்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, விர்ச்சுவல் வாட்டர். 196 லிட்டர் தேவைப்படுமா. ஒரு முட்டை வந்து முட்டை நல்லதா கெட்டதான்றது வாதத்துக்குள்ளே நான் போகலை. ஒரு முட்டையை நம்ம வந்து ஒருத்தருக்கு உடச்சி நம்ம வந்து ஆம்லெட்டாக போட்டு இல்லை வெந்து கொடுக்கும்போது நம்மளை அறியாமலே கிட்டத்தட்ட 200 லிட்டர் தண்ணியை வேஸ்ட் பண்ணுறோம்மா. ஸோ முட்டையை அவாய்ட் பண்ணிங்க. உங்கள் இப்போ இந்த உங்களோட வீடை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடா வாடகை வீடாம்மா?
சொந்த சார்.
இது திருச்சியில் எங்கே இருக்கீங்கம்மா?
திருச்சியில் எடமலைப்பட்டி பக்கத்தில் சார்.
ஆ ஓகே, ரொம்ப சந்தோஷம்மா. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட தெற்கும் மேற்கும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயமா இருக்கக்கூடிய வீட்டில் இருப்பீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தென்மேற்கில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி பண்ணும்போது நீங்கள் நல்லா ரொம்ப நல்லா வருவீங்கம்மா. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஒரே ஒரு சாமி அப்படின்னு சொன்னால் புன்னைநல்லூர் மாரியம்மனை நீங்கள் வந்து அந்த காலை பிடிச்சிங்க, மாரியம்மன் காலை. அந்த மாரியம்மன் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போவோமா. அது அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், யார் பேசுறீங்க?
செங்கல்பட்டுலேருந்து தியாகு பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
தியாகு வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஐயா நமஸ்காரம் ஐயா. நமஸ்காரம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
உங்ககிட்ட பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு ஐயா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, எனக்கும் அப்படியே.
சரிங்க ஐயா.
ஆ
நான் செங்கல்பட்டில் ஒரு 45 வருஷமாக அப்பா கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நகைப்பட்டையில்.
ஆ என்ன பண்ற?
நகைப்பட்டறை ஐயா, விஸ்வகர்மா ஜுவல் மேக்கர்ஸு.
ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆ ஆ
அப்பா பேர் கந்தசாமி ஆச்சாரி.
ஆ
இப்போ வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் வாஸ்துக்கு குறைபாடு மாதிரி இருக்குது. அதனால நம்மளுக்கு எதுவும் செட் ஆகலை. எவ்வளோ சம்பாரிச்சாலும் செலவாயிட்டே இருக்குது.
ம்
கடை வந்து இப்போ வீட்டில் தான் மாடியில் ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன்.
சரி.
இப்போ நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருக்க நிகழ்ச்சியெலாம் உங்கள் வாஸ்து பிரகாரம் அந்த கிழக்கு பக்கம் படிக்கட்டு இருக்குது வடகிழக்கில்.
ஆ ம்
அதை சரி இதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி வீட்டை கடை கீழே ஷிஃப்ட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி
சொந்த பில்டிங்லேயே. வீடு சொந்த வீடு தான்.
சரி.
எல்லா மிஷினரிஸ்லாம் இருந்து செங்கல்பட்டு நல்லா ஒர்க்லாம் பண்ணி கொடுத்தோம். எல்லா கோல்டு ஸ்மித் நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ
ஆனால் சம்பாதிச்சதெல்லாம் நிற்கல, எல்லாம் இறங்கி போயிருக்கு. ஆனால் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்து சரி ஏதோ ஒரு குறைபாடு இருக்காது ஐயா கிட்டே விலக்கி கேட்டுக்கலான்ட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்திருக்கேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் தியாகு. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் மனைவி தான் தெய்வம் தியாகு.
சொல்லுங்க ஐயா.
நீங்கள் மனைவி எப்படி நல்லா ட்ரீட் பண்ணுவீங்களா?
சரிங்க ஐயா. நல்லதாக நல்லபடியாக வச்சுருப்பேன் ஐயா, நல்லா பார்த்துப்பேங்க.
அவங்க அதாவது அந்த அம்மாவை நல்லபடியாக வச்சுங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
சரிங்க ஐயா.
வடகிழக்கு படிக்கிறதுன்றது தவறு. நான் இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னா, நிறைய வாஸ்து நிபுணர்கள் நேற்று கூட என்னோடய வகுப்பில் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த டிவியில் பேசுகிறவங்க, புக்கு எழுதுகிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு தவறுனா நாசமாக போயிடுவேன், 4 வருஷம் செத்து போயிடுவேன், 7 வருஷத்தில் மொத்த குடும்பமே இறந்து போயிடும்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படிலாம் பயப்பட வேணாம். வடகிழக்கில் படிக்கிறது தான் தவறு தான். அதை தவறுன்றது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அதை மாற்றணுன்றது எண்ணம் வந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் வடிவுடையம்மன் ஒரு அற்புதமான கோயில், திருவொற்றியூர் வடிவுடையம்மன். அந்த வடிவுடையம்மனை பிடிச்சிங்க. நம்பர் 2 வந்து உங்கள் மனைவியும் நீங்களும் ஒரு ஒரு நான் இப்போ ஒரு பண ஈர்ப்பு விதியில் ஒரு விஷயம் பேச போகிறேன். அந்த விஷயத்தை ஒரு ஒரு குரூப்பாக சேர்ந்து செய்ய துவங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். வாய்ப்பு கிடைக்கும்போது வீடு தனியாக தொழில் தனியாக மாற்றிக்கிட்டிங்கன்னா அதுவும் ஒரு சிறப்பான பயனை கொடுக்கும். நல்ல கேள்வி கேட்டது நன்றி தியாகு. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
மதுரை திருப்பரங்குன்றத்துல இருந்து முத்துமாரி பேசுகிறேங்க மேடம்.
முத்துமாரியம்மா, சொல்லுங்க உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
மாரியம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ, வாழ்க வளமுடன் சார்.
சொல்லுங்கம்மா.
சார் உங்களை பார்த்துருக்கேன் சார். நாங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் சரண்யா மேடமே கேட்குறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
அவங்க அதாவது அவங்களாம் வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவிலேருந்து இந்த நாசா விஞ்ஞானிகள்லாம் தேடிட்டு இருக்காங்க சரண்யாவை.
ஆ
அதனால தான் பத்திரமா நாங்கள் பூட்டி வச்சுருக்கோம். சொல்லுங்கம்மா.
சரிங்க சார். சார் நான் உங்களை திருவள்ளூர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்துருக்கேன் சார். உங்கள்கிட்ட கலந்தது ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷம் மாறி. சொல்லுங்கள், உங்கள் கேள்வி என்னம்மா?
நான் வாடகை வீட்டில் இருக்கேன் சார். இந்த தென்மேற்குல நீங்கள் இந்த பாத்ரூம் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஆ
அந்த இது மெயினாக எனக்கு தென்மேற்குல தான் சார் இருக்குது.
ஆ
அதனால பையனுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு. ரெண்டு கையிலையும் கால்லையும் பயங்கர 2 வருஷம் பயங்கரமாக சிரமப்பட்டேன் சார்.
ம்
நான் இப்போ நல்லா இருக்கேன். சாமி மேலே பாரத்தை போட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறதில்ல சார். முருகன் மேலே பாரத்தை போட்டு உங்களுக்கு மட்டும்
அம்மா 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 முத்துமாரி ஒரே விஷயம்மா. உங்கள் வீட்டுக்கு திருப்பரங்குன்றம் மலை எந்த பக்கத்தில் இருக்குது?
மலை எங்களுக்கு கரெக்டாக நாங்கள் வடக்கு வாசப்படி சார். எங்களுக்கு ஏற்ற மாதிரியே மலை இருக்குது. பக்கத்தில் தான் சார் இருக்குது, மலைக்கு பக்கத்தில் தான் சார் இருக்குது.
அம்மா அம்மா என் கேள்வியை நல்லா உள்வாங்கி பேசுங்க. உங்கள் வீட்டிலேருந்து எந்த திசையில் வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு 4 திசை இருக்குது. எந்த திசையில் அந்த அந்த இந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்குது?
ஆ சார், வடக்கு இருக்குது சார்.
ம், எந்த பக்கம் இருக்குன்றேன்.
ஆமாம் சார். இது எங்கள் வீடுங்களா சார்? மலைக்குன்னா தெற்கு பக்கம் இருக்குது சார். நாங்கள் அதாவது திருப்பரங்குன்றம் கோயில்ல இருந்து தெற்கு சைடு சார்.
ஓகே, அப்போ வந்து உங்கள் வீடு வந்து உங்கள் வீட்டுக்கு மலை வடக்குலேயோ கிழக்குலேயோ இருக்குது. முதல்ல வீடை மாற்றிக்குங்கம்மா. அந்த திருப்பரங்குன்றம் மலை நமக்கு தெற்கு அல்லது மேற்கு பக்கம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகும்போது நல்ல மாற்றம் ஏற்படும். தென்மேற்குக்கும் உங்கள் பையனோட ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உங்கள் பையனுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னா நல்ல அருமையான டாக்டரை பாருங்கள். முதல்ல வந்து அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு மெயின் காரணம் நான் நினைக்கிறது வந்து அசைவ உணவு வகைகளும் ஸ்ட்ரெஸ் தான் ரொம்ப பெரிய காரணம்ன்றது என்னுடைய ஃபைண்டிங். நான் ஒரு டாக்டர் இல்லை, பட் என்னோடய ரிசர்ச்சை நான் சொல்கிறேன். ஸோ அந்த பையனுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ன்றதை பார்த்து ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழறதுக்கு அவனுக்கு அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு கற்றுக் கொடுங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா திருவண்ணாமலை அண்ணாமலை ஒரு சிறந்த கோயில். நல்ல கேள்வி கேட்டது நன்றிமா. வாழ்க வளமுடன்.
சார், எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம் சார். அதாவது வீட்டுக்குள்ள பூஜை அறை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இந்த கோவில் கோபுரம் மாதிரியே அமைச்சிருப்பாங்க, அதுல கலசம்லாம் கூட வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் அதையும் தாண்டி வீட்டுக்கு மேலேயே கலசங்கள் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? வாஸ்துல வந்து இதுக்கெல்லாம் வந்து சரின்னு சொல்லியிருக்கா இல்ல தவறா சார்?
ஆண்டாள் வாசல் இதெல்லாம் தவறு. அதாவது வந்து பெத்தா அம்மா அப்பாவுக்கு சோறு போடாமல், மாமியாருக்கு ஒழுங்காக நல்லபடியாக பார்த்துக்காம, ஒரு மருமகளோ மகனோ வந்து இது மாதிரி அவங்க இது போன்ற ஆட்கள் தான் இந்த மாதிரி கும்ப அமைப்பு வச்சுக்கிறது. நிறைய தவறு பண்ணுறவங்க, இல்லீகலாக வந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க, அப்புறம் வந்து மூட நம்பிக்கைகள் மேலே அதிகம் நாட்டம் உள்ளவங்க தான் இந்த மூன்று கேட்டகரி தான் இது மாதிரி கும்ப அமைப்புகள்லாம் வச்சுருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கம்மியாக சாமி படமோ எவ்வளோ சின்னதாக பூஜை ரூம் இருக்கோ அதுதான் ஒரு வீட்டோட வெற்றியை தீர்மானிக்கும் பெரிய அளவில். அப்போ இந்த இடத்துல நீங்கள் பூஜை ரூம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த அமைப்புகள் இல்லாமல், குறிப்பாக வீட்டுக்குள்ளே கோவில் போன்ற அமைப்புகள் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டு ஓனர்ஸ், அதாவது ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா இவங்க தான் அந்த அதில் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விஷயங்களை தொட்டு துலங்கணும். நம்ம வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்களை வந்து காமாட்சி விளக்கை வந்து அலம்ப சொல்கிறது, கழுவ சொல்கிறது, விளக்க சொல்கிறது, அப்புறம் வந்து சால கிராமத்தை வந்து தொட்டு பூஜை பண்ண சொல்கிறது, இது வந்து அன்டச்சபிள் அதெல்லாம் நான் சொல்லலை. யாராக இருந்தாலும் அவங்க வீட்டு பூஜை ரூம் வந்து அவங்களுக்கு உரியதாக தான் இருக்கணும். அடுத்த மூன்றாவது மனிதர் வந்து அதை வந்து தொட்டு பண்ணுறது சரியான விஷயம் கிடையாது. அதே போல் ஒரு சில வீடுகளில் 3 காமாட்சி விளக்கு, 5 காமாட்சி விளக்குலாம் இருப்பாங்க. 4 திசைக்கு 4 விளக்குலாம் வச்சுருப்பாங்க. ஒரு விளக்கு போதும். நிறைய விளக்குகள் இருக்கும்போது அது அவங்கள அறியாமலே பணம் வந்து நிறைய அந்த வீட்டில் செலவாகிறதுக்கான ஒரு விஷயமாக அதை நான் வந்து ஒரு என்னுடைய ஆராய்ச்சியின் முடிவாக நான் சொல்கிறேன். ஸோ ஒரு விளக்கு நல்ல விளக்காக இருக்கட்டும், அது வந்து எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கணும், அதை நம்ம தான் தொட்டு தொடங்கணும். மூன்றாவது வந்து அன்னபூர்ணிக்கு அரிசி மாற்றுறது வந்து டீஃபால்ட் எக்ஸசைஸாக இருக்கணும். காமாட்சி, ஆண்டாள், பழனி முருகர், திருச்செந்தூர், பிள்ளையார்பட்டி கற்பகன, உங்களுக்கு பிடிச்ச பெருமாள், உங்களுக்கு பிடிச்ச சிவன், இந்த ஃபோட்டோ உங்கள் குருநாதர் ஃபோட்டோ, இறந்தவர்கள் ஃபோட்டோ பூஜை ரூமில் வைக்கலாம். இதுதான் பூஜை ரூமுக்கான டிஸ்கிரிப்ஷன். ஸோ சரண்யா கேட்டதுக்கு வந்து என்னுடைய சிம்பிள் ஆன்சர், அந்த கலச அமைப்புகள் வீட்டின் உள்ளோ பூஜை ரூம்லேயோ வீட்டு வெளிப்புறத்துலையோ இருக்கிறது மிகப்பெரிய தவறு.
சார், கலச அமைப்பு இருக்கக்கூடாது, ஓகே. சில பேர் வீட்டு மேல பிரமிட் மாதிரி வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த பிரமிட்லாம் வைக்கலாமா?
சரி, அருமையான கேள்வி சரண்யா. இது என்னென்னா வந்து இந்த பிரமிடுலாம் வந்து இது ஒரு பெரிய ஒரு கான்செப்ட். இந்த பிரமிடும் ஸ்ரீ சக்கரமும் ஒன்றுன்னு நான் சொன்னேன்னா வந்து இது வந்து ஒரு ப்ரோக்ராமில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, அது 2 நாள் பேசக்கூடிய விஷயம்.
பிரமிடும் ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ சக்கரம்னா 2D version, பிரமிடுன்றது வந்து 3D version of Sri சக்கரத்துக்கும் அதுக்கும் ஒரு தொடர்பு 1:43,200, 43,200:1. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது வீட்டிலலாம் வைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. வீட்டோட ரூஃப் சீலிங் என்பது சமமாக இருக்கணும், ஃப்ளாட்டாக இருக்கணும். எங்கெல்லாம் வந்து இந்த பிரமிட் போன்ற அமைப்புகள் இருக்கின்றதோ அங்கே நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் வாஸ்து நிபுணர் என்று யாராவது ஒருத்தர் அழைக்கப்பட்டு சரியான ஆளாக அங்கே போய் அதை வந்து உடச்சி மாற்றுறாங்கன்றதான் நான் அனுபவபூர்வமாக பார்த்த விஷயம். ஸோ அதெல்லாம் கட்டும்போதே அவாய்ட் பண்ணிக்கிறது சால சிறந்தது.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ
வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
hello ஹலோ
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கள்,
என் பேர் சூரியகுமார் சார்.
உங்கள் பேர்?
சூரியகுமார் சார்.
சூரியகுமாரி, சொல்லுங்கம்மா.
ஆமாம் சார், எங்கள் வீடு ஒன்று வாடகை கொடுத்து காலி பண்ணி 15 வருஷமாக இருக்குது சார். அப்படியே கட்டவே முடியல, உள்ளேயும் போக முடியல.
சரி.
ஏதோ செஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன ஏதுங்கிறத.
எங்கே இருக்குமா வீடு?
தஞ்சாவூரில் இருக்குது சார்.
தஞ்சாவூரில் எங்கே இருக்கு?
தஞ்சாவூரில் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் இருக்குது சார்.
உங்களுக்கு தெற்கு பார்த்த வீடாம்மா?
ஆ, கிழக்கு பார்த்த வீடு சார்.
உங்கள் வீட்டில் கிச்சன் எங்கே இருக்கு?
கிச்சன் வந்து வட மேற்கில் வச்சுருந்தாங்க சார்.
சரிம்மா, அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லைம்மா. இப்போ உங்களோட கேள்வி வந்து அந்த வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வேணுமா, அதை இடித்து கட்டணுமா?
இல்லை சார். ம் இல்லை சார், வாடகைக்கு வச்சுருந்ததை இடிச்சு இடிச்சு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பின் போர்ஷன் கிச்சனை மட்டும் இடிச்சிட்டாங்க. அதாவது ஓடெல்லாம் இருந்துச்சு, எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சரி,
அந்த இடத்துக்கு போகவே முடியல.
நீங்கள் அந்த வீட்டுக்கு போகணும்.
ஆமாம் சார், சொந்த வீடு.
ஓகே. அதாவது அந்த வீடு உங்களை வர விடலைன்னா அது தப்பான தெருக்கூத்து கூட இருக்கலாம், தப்பான அமைப்பு கூட இருக்கலாம். அப்போது ரெண்டாவது விஷயம், அது ரொம்ப ரொம்ப நல்ல வீடாக கூட இருக்கலாமா. அப்போ நல்ல வீடுக்கு நம்ம போக முடியலன்னா நம்ம நேரம் சரியில்லைன்னு சொல்லலாம். நான் நேரம்ன்றது வந்து ஜோதிடர்கள் கணிக்கக்கூடிய நேரம், நானோ ஜோதிடர்களோ கணிக்கக்கூடிய நேரம் இல்லைம்மா. அப்போ அந்த வீடு நல்லதா கெட்டதான்னு தீர்மானிக்கக்கூடியது ஒரு வாஸ்து நிபுணரால் தான் முடியும். Point number 1. Point number 2, அந்த வீடு நல்லதாக இருக்க பட்சத்தில் அதை நீங்கள் வந்து அது என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும்போது அந்த வீடு உடனே உங்களை வரவழைச்சிடும். ஏன்னா நீங்கள் அந்த தவறான நல்ல வீடு தவறான அமைப்பால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எதுவும் கஷ்டம் நேர்ந்துடக்கூடாதுன்னு இருக்க கூட கடவுள் வந்து உங்களை அந்த வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண விடாமல் உங்களை வச்சிருக்கலாம் வெளியில். ஸோ நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னும் போது அதை தயவுசெய்து நல்லபடியாக செக் பண்ணிக்கிட்டு போங்க. நல்ல கேள்விக்கு நன்றிம்மா. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னால் மன்னார்குடி ராஜகோபாலசாமி உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அந்த பெருமாளை பிடிச்சிங்க, பெருமாளை அடுத்த கட்டம் உங்களை கொண்டு போவார். நல்ல கேள்வி கேட்டு நன்றிம்மா. வாழ்க வளமுடன் சூரியகுமாரி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
மேடம் வணக்கம். என்னோட பேர் பெரியசாமி, போரூர்லேருந்து பேசுகிறேங்க.
வணக்கம் சார். சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார்.
சொல்லுங்கள் ஐயா.
சார் வணக்கம் சார், வாழ்க வளமுடன்.
ஆ ஆ ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார் உங்கள் ப்ரோக்ராமுக்கு.
உங்களை போன்ற வியூவர்ஸ்னால தான் அந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு ஐயா.
கண்டிப்பாங்க சார், உங்கள் வீடியோவே நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேங்க சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப நன்றிங்க சார்.
பெரியசாமின்னா நீங்கள் சொந்த ஊர் வந்து கொங்கு மண்டலமா?
ஆமாங்க சார், சேலம் சார்.
ஆ, அதான் கேட்டேன். ஓகே சரி.
சொந்த ஊர் சேலம் சார். Thanks sir.
சொல்லுங்க ஐயா.
சார் நான் ஒரு மனை வாங்கியிருக்கேன் சார், வடக்கு நோக்கி மனை.
ஆ ஆ
அந்த மனைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடியில் வந்து சுடுகாடோட காம்பவுண்ட் வால் வருதுங்க சார். அது வந்து அந்த பக்கத்து
இல்லை, எங்கள் மனை எந்த ஏரியாவில் வாங்கியிருக்கீங்க?
மாங்காடு சார்.
மாங்காடில் வந்து இப்போ இந்த குளம் எங்கே இருக்குது? கோயில் குளம்
கோயில் குளம்லாம் அந்த சைடுங்க சார். இது வந்து கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி தாங்க சார்.
இல்லை, அங்கே வந்து நிறைய சிவன் கோயில் இருக்குது, அந்த மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. உங்கள் இந்த சுடுகாடுன்றதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமாங்க சார். அதுலேருந்து ஒரு
நீங்கள் வந்து அந்த சுடுகாடு கொழுமுனி வாக்கம் பக்கத்தில் இருக்க அந்த சுடுகாடு சொல்கிறீங்களா?
கொழுமுனி வாக்கம்லாம் இல்லைங்க சார், மீனாட்சி நகர்னு ஒன்று இருக்கும் சார். அந்த ரிஷி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் பின்னாடி.
சரி, ஓகே. நீங்கள் வந்து உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் வித்தின் 300 மீட்டர்ஸ்க்கு 300 ஃபீட்குள்ளே ஏதாவது குளம், ஏரி, கிணறு இருக்கின்றதான்றதான் முதல் கேள்வி பெரியசாமி.
சரிங்க சார்.
இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லைங்க சார், அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க சார்.
ஓகே, இப்போ உங்கள் கேள்வி வந்து சுடுகாடு காம்பவுண்டு ஒரு 150 அடிக்கு அப்புறம் வருதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க சார், பேக் சைடுங்க சார்.
ஓகே, என்னென்னா அந்த ஸ்மெல் நல்லதில்லை, அந்த பிணங்கள் எரிக்கிறது. எண்ட் ஆஃப் the டே வந்து நான் இது வந்து பாசிட்டிவாக பார்க்கணுன்னா நம்ம எல்லாருமே வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் தான். எல்லாருக்குமே தேதிகள் தான் மாறும். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு மரணம் உண்டுன்றது நிச்சயமாக நமக்கு வந்து அந்த பிணங்கள் பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் எந்த மனிதனும் தவறும் தப்பும் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் அந்த வாங்கியிருக்க மனையில் தவறான தெருக்கூத்து இல்லை, எந்த தவறான பள்ளங்கள் இல்லை, தவறான இடத்துல மேடுகள் இல்லைன்னா நல்லபடியாக ஆண்டாள் வாசப்படி நீங்கள் வீடு கட்டி சந்தோஷமாக வாழ முடியும். பெரியசாமி, அருமையான கேள்வி கேட்டதுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். இன்றைய பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறை.
இப்போ நான் அந்த செங்கல்பட்டுலேருந்து கூப்பிட்ட தியாகு அவர்கிட்ட கூட நான் சொன்ன விஷயந்தான் அது. இன்றைக்கி வந்து விவசாயம்ன்றது ரொம்ப நலிவடைந்து போய்விட்டது. அந்த விவசாயம் வந்து இன்றைக்கி அவங்க இல்லைன்னா நம்ம வந்து யாருமே உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி சரியாக கிடைக்கிறதில்ல. இந்த பிரபஞ்சம் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம எதாவது திரும்ப செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல முதல்ல நம்ம எல்லாருமே டிசைட் பண்ணி ஒரு நல்லது பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய நபர் நான் யாருக்கு கொடுக்கணும்னா அந்த விவசாயி, அந்த உண்மையான ஏழை விவசாயிக்கு தான் நம்ம திரும்ப கொடுக்கணும். அப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து உங்களுக்கு கஷ்டம் தீருன்னா இந்த கோயிலுக்கு பசுமாடு வாங்கி கொடுங்க, இந்த கோயிலுக்கு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுங்கன்னுலாம் சொல்லுவாங்க. நான் அக்செப்டட், அதை அந்த அவங்க சொல்கிறத அக்ரி பண்ணிக்கிறேன். அட் the same time கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வந்து அதனால் வந்து அந்த கோயில் வந்து அடுத்த கட்டம் போகுமானா அதெல்லாம் கிடையாது. திரும்ப திரும்ப ஆண்டாள் கோயிலுக்கும் காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் பெரிய பெரிய கோயில்களுக்கும் பசு வாங்கி கொடுக்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் ஆஃப் மணி. இன்ஸ்டட் நம்ம ஊரில் நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்தை நம்ம கம்யூனிட்டியாக இருக்கலாம், நம்ம மதமாக இருக்கலாம், இனமாக இருக்கலாம், ஒரு ஏழை விவசாயியை ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு 30,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபா ஒரு பசுமாடு விலை ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டு பசு குறைஞ்சபட்சம் வாங்கி தரீங்க, இல்லை வந்து நார்மல் பசுவே வாங்கி தரீங்க அப்படின்னு சொன்னால் அதனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு நல்லபடியாக கிடைக்குன்றதை நீங்கள் உறுதி செய்கிறீங்க. இரண்டாவது, நீங்கள் ஒரு 1000 ரூபாய் ஒரு 10 பேர் 20 பேர் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள்லாம் சேர்த்து ஒன்று பண்ணும்போது ஒரு நல்ல காரியம் பண்ண புண்ணியத்தில் நீங்கள் எப்போதுமே தூங்க முடியும். மூன்றாவது விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் அந்த விவசாயிகிட்ட சொல்லிடணும். காலையில் கறக்கக்கூடிய முதல் பால் ஒரு கிளாஸோ இல்லை 30 ml 50 ml பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் அல்லது முருகர் கோயில் அல்லது பெருமாள் கோயில், இந்த வரிசையில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு ரெகுலராக கொடுத்துட்டு வர சொல்லுங்கள். அது போன்ற சுத்தமான பால் கொண்டு அபிஷேகம் என்ற ஒரு விஷயம் செய்யப்படும் போது நாட்டில் வந்து அமைதி நிலவும், எல்லோருமே சந்தோஷமாக இருக்கலாம். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ற இந்த பிரிவினைவாதங்கள்லாம் இல்லாமல் எல்லோருமே சகோதரர்களாக வாழ்வதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய தானம் வந்து பெரிய அளவில் உதவும். ஸோ இது நான் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கின்றேன். அதனால தான் உணர்ந்தனால தான் இந்த இந்து மதத்தை கட்டி காத்துக்க மிகப்பெரிய ஒரு மகான் பசும்பொன் முத்துராமலிங்க தெய்வம் அவருடைய நினைவிடத்தில் வச்சு 108 பசுமாடு நானும் ஆண்டாள் வாஸ்து குழுமத்தை சேர்ந்த நண்பர்களும் என்னுடைய கிளைண்ட்ஸும் கொடுக்க இருக்கின்றோம். அது நான் என்னால் முடிஞ்சது ஒரு 1000 10,000 பசுமாடு வரைக்கும் என் லைஃப் டைமில் கொடுக்கலான் இருக்கேன். என்னால் முடியும்னா என்னை விட பெரிய ஆட்கள் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் சேரும்போது இன்னும் நிறைய பண்ணலாம். 1 லட்சம் 10 லட்சம் பசுமாடு கொடுக்கும்போது தமிழ்நாடு மிகப்பெரிய வலிமை வாய்ந்ததாக பலம் வாய்ந்ததாக மாறும். தமிழகம் வளம் பெறுகின்றது என்றால் இந்தியாவுக்கு அது ரொம்ப நல்லது. இந்தியா வளம் வாய்ந்ததாக பலம் வாய்ந்ததாக மாறும்பொழுது நம்ம வந்து ரொம்ப ப்ரௌட் டு பி இந்தியன்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் வந்து உலகத்துக்கு நம்ம எடுத்து வைப்போம். ஒரு சின்ன விஷயம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த பெரிய மாற்றத்துக்கான சிறிய புள்ளியை இன்றே நீங்கள் துவங்குங்கள்.
கண்டிப்பா சார், வீடும் நாடும் செழிப்பதற்கான அற்புதமான வழிமுறைகள் சொன்னீங்க சார். நீங்க வாஸ்து குறித்த நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
இந்த பணம் ஈர்ப்பு விதியில் இப்போ நீங்கள் சொன்னதுனால உங்களுக்கு ஏகப்பட்ட பணம் வருன்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதை நான் முடிக்கல. அது தொடர்புடைய இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு என்எஸ்கே ஒரு படத்தில் வந்து என்எஸ்கே நினைக்கிறேன், என்எஸ்கே நாகேஷ் ஞாபகம் இல்லை, ஒரு பிச்சைக்காரன் ஒரு நாய் இருக்கும்.
அந்த ரெகுலராக பார்த்துட்டு போவார். ஒரு நாள் அந்த நாய் செத்து போயிடும். அந்த நடிகர் வந்து என்எஸ்கே வந்து கேட்பார் அந்த பிச்சைக்காரங்கிட்ட, அந்த நாயோட பேர் என்னன்னு என்ன பேர் வச்சுருக்கேன்னு. ஜிம்மின்னு சொல்லுவான். உடனே இவர் சொல்லுவார், நாய்க்கு பேர் வச்சியா சோறு வச்சியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார். அப்போது இது வந்து விளையாட்டான விஷயமா இருக்கும். இந்த பிராணிகளுக்கு, வாயில்லாத பிராணிகளுக்கு உணவு வைக்கிறத, உணவு கொடுக்கறத ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் வந்து எல்லா நாளும் இந்த விஷயத்தை இந்த பல் விளக்குற மாதிரி குளிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுற பட்சத்தில் உங்கள் லைஃப்பில் என்னென்ன அற்புதங்கள் நடக்கப் போகின்றது, நடக்கும் அப்படின்றத நீங்கள் அதை பண்ணி பார்த்தா தான் புரியும். உங்கள் லைஃப்பில் எல்லா நாளும் அற்புதங்கள் நடக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதுலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த்.
இவ்வளவு நேரம் நம்ம வாஸ்து குறித்த நிறைய விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்ததாக இன்றைய ராசி பலன் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. இணைந்திருங்கள். குட்டி இடைவேளைக்கு பிறகு தெரிந்து கொள்வோம்.